Musalinews, இது ஒரு ஜனரஞ்சகமான குரல்.
ইয়া রাসূল
வினா இலக்கம் ஒன்று. வினா இலக்கம் ஒன்று. நபி அவர்கள் ஒரு நபித்தோழரின் வீட்டிற்கு அருகில் செல்லும்போது அவர் அல் குர்ஆன் ஓதும் சத்தத்தை விருப்பமாக கேட்டுவிட்டு சென்று அதை புகழ்ந்து கூறினார்கள். அந்த நபித்தோழர் யார்? நபி அவர்கள் ஒரு நபித்தோழரின் வீட்டிற்கு அருகில் செல்லும்போது அவர் குர்ஆன் ஓதும் சத்தத்தை விருப்பமாக கேட்டுவிட்டு சென்று அதை புகழ்ந்து கூறினார்கள். அந்த நபித்தோழர் யார்? வினா இலக்கம் இரண்டு. வினா இலக்கம் இரண்டு. மத்து லாசிம் எத்தனை அசைவுகள் நீட்ட வேண்டும்? மத்து லாசிம் எத்தனை அசைவுகள் நீட்ட வேண்டும்? வினா இலக்கம் மூன்று. வினா இலக்கம் மூன்று. தஜ்வீத் கலையில் மஹ்ரஜுகள் என்பதன் மூலம் நாடப்படுவது என்ன? தஜ்வீத் கலையில் மஹ்ரஜுகள் என்பதன் மூலம் நாடப்படுவது என்ன? வினா இலக்கம் நான்கு. வினா இலக்கம் நான்கு. தஜ்வீத் கலையில் எந்த சட்டத்தை பேணாத போது அர்த்தங்கள் மாறும், தவறுகள் ஏற்படும்? தஜ்வீத் கலையில் எந்த சட்டத்தை பேணாத போது அர்த்தங்கள் மாறும், தவறுகள் ஏற்படும்? வினா இலக்கம் ஐந்து. வினா இலக்கம் ஐந்து. வல்லினமான எழுத்துக்கள் எவை? வல்லினமான எழுத்துக்கள் எவை? இந்த கேள்விகளுக்கான சரியான விடைகளை இன்று இரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னர் சைபர் ஏழு ஆறு இரண்டு ஒன்பது சைபர் சைபர் ஏழு நான்கு நான்கு எனும் எமது உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் அனுப்பி வைக்கவும்.
কৃপা
ஆறு தொடக்கம் பத்து வரையான கேள்விகள் இன்ஷா அல்லாஹ் நாளை காலை வெளியிடப்படும்.
চলো যাই সবাই মক্কা মদিনা।